ஏற்கனவே அவர் வாங்கி அருந்தி அந்த மது பாதி வீட்டிலே வைத்து விட்டு வந்திருந்தாராம். இவ்வளவு கலேபாரத்திற்கு பிறகும் இத்தனை பேர் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்திக்கு பிறகும் கூட அவர் பாதி அருந்திவிட்டு மீதி வைத்து விட்டு வந்திருந்த அந்த பாக்கெட்டை மீண்டும் அவர் அருந்தி இன்று திரும்பவும் இன்று மதியத்திற்கு பிறகு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு மோசமான ஒரு அந்த பழக்கங்கள் உள்ளவர்களுக்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையிலேயே இதற்கு ஒரு பெரிய அளவிலான விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. அரசு பல்வேறு விஷயங்களில் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் இது போன்று அறியாத்தனமாக இருப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இங்கே சம்பந்தப்பட்டவர்கள் பாதிப்புக்குள்ளானவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் படிப்பு செலவுக்கும் பராமரிப்புக்கும் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சியின் தலைவர் அவர்கள் நேற்றைக்கு இங்கே வந்து இங்கே கொடுக்கப்படுகிற மருந்துகளில் ஒரு மருந்து இல்லை, ஓம் பெரிசோல் என்கின்ற ஒரு மருந்து இல்லை, கையிருப்பு இல்லை என்று ஒரு தகவலை சொல்லிவிட்டு சென்றார்கள். நாங்கள் அவர் சென்ற ஒரு அரை மணி நேரத்திற்கெல்லாம் இங்கே வந்தோம். நானும் மாண்புமிகு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அவர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சரும் வந்தோம். ஒவ்வொரு படுக்கைகளிலும் 8-10 மருந்துகள் அது இங்கே இருப்பு இருந்தது தெரிய வந்தது. அந்த மருந்தை தான் அவர் இல்லை என்றும் சொல்லியிருந்தார். அந்த வகையில் நேற்று இரவு சம்பந்தப்பட்ட TNMSC MDயிடம் ஒவ்வொரு மருந்தும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மருத்துவமனைகளிலும் எவ்வளவு கையிருப்பு இருக்கிறது என்கின்ற போர்ட்டல் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற மருந்து எவ்வளவு கையிருப்பில் இருக்கிறது என்று கேட்டால் 4,42,00,000 மருந்து கையிருப்பிலே இருக்கிறது. இப்படி ஏறத்தாழ 4.5 கோடி அளவுக்கான மருந்துகள் கையிருப்பு இருக்கிற நிலையில் மருந்து இல்லை என்கின்ற ஒரு தவறான தகவலை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருப்பது சரியானதல்ல. காரணம், இது போன்ற ஒரு நிலையில் எல்லோருமே ஒன்று கூடி இவர்களை தேற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு ஆறுதல் சொல்வதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இனிமேல் இதுமேல் நடக்காமல் இருப்பதற்கு அரசுக்கு நல்ல ஆலோசனைகள் இருந்தால் சொல்ல வேண்டும். அதை விடுத்து பதட்டத்தை ஏற்படுத்துகிற வகையிலும் இது மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, அதனால் இறப்புகள் என்கின்ற வகையிலான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவதும் தேவையற்ற வகையில் பொருந்தாத போலியான காரணங்களை சொல்லுவதும் சரியானதாக இருக்காது என்பதை உங்களின் வாயிலாக அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.